நிர்வாகமும் தலைமை பொறுப்பும் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, இந்த sevvai vakra peyarchi ரொம்ப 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 முக்கியம். அது உங்களுக்கு ஏன்றா உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி அவர் தான், சுகஸ்தானாதிபதி அவர் தான், உங்கள் நட்பு கிரகம் வேற. உங்கள் பன்னெண்டில் இருந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த sevvai vakram பெற்று பதினொன்னை நோக்கி செல்கிறார், லாபஸ்தானத்தை நோக்கி போகிறார். இந்த மாற்றத்தில் என்னென்ன யோகத்தை கொடுக்க போகுதுன்னு பேசுவோம். குறிப்பாக sevvai ஒரு கிரகம் திருமணத்துக்கு முக்கியம், சொத்து சுகத்துக்கு முக்கியம், வேலையில் அங்கீகாரம் கிடைக்க ரொம்ப முக்கியம், ரத்தத்தில் உள்ள அணுக்களோட எண்ணிக்கையை கவனிக்க sevvai முக்கியம். இவ்வளோ முக்கியமாக இந்த நேரத்தில் உங்கள் ராசி அதிபதி வேற இடப்பெயர்ச்சி நடக்கிறார். இதெல்லாம் சேர்ந்து உங்கள் ராசிக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்குதுன்னு பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருக்கேன், அதுக்குண்டான பதில்கள் இந்த வீடியோ கண்டிப்பாக கொடுக்குறேன், பார்ப்போம். பொதுவாக உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி, ஏன் ஆறாம் அதிபதி? அவரே உங்கள் ஏழாம் அதிபதி சனி பகவான் ஏழிலிருந்து கண்டகச்சனி என்ற தொந்தரவு கொடுத்து கொண்டு இருக்கிறார். அவரின் தாக்கம் வெகுவாக குறைகிறது என்று மாற்று கருத்தில். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் சுக்கிரன் ஏழாம் வீட்டில் போய் சேர்ந்திருக்கும் பொழுது நட்பு கிரக இந்த எஃபெக்ட் அந்த நேரத்தில் உங்கள் இதோட தாக்கம் கொஞ்சம் வெகுவாக குறைய வாய்ப்புண்டு. குறிப்பாக உங்கள் ராசி அதிபதியும் பார்த்தீங்கன்னா அவர் அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பயணித்து கொண்டிருக்கிறார். அப்போ நல்வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற காலகட்டம். எப்பவுமே இரண்டு பேர் நட்பு கிரகம் சுக்கிரனும் சனியும். இந்த நட்பு கிரகங்கள் சேர்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும். இப்போ கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். அப்போ உங்கள் கலஸ்தரத்துக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. குடும்பத்தில் ஒருத்தருக்கு நல்லா நடந்தால் அந்த நேரத்தில் கண்டகச்சனி என்னத்தை வேலை செய்ய போகுது, நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். குடும்பத்தில் வருமானம், சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக வருகிற சூழ்நிலை உண்டு. ரைட். ஆக மொத்தம் இது ஒரு வளர்ச்சியை கொடுக்குற சூழ்நிலை. இந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு நான் தொழில் வேலைக்கு தான் பாருங்கள். ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதியாக இருக்கிறனால வேலை வாய்ப்புகளில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கிற சூழ்நிலை வந்திருக்கு. இப்போ ஒரு அதிகார பதவி உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. நிறைய பேர்த்துக்கு வேலை நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. வேலை போனது, சம்பளம் குறைவாக போனது, இதெல்லாம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு. அதில் குறிப்பாக அந்த குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி அந்யோன்யம் குறைஞ்சது, இதெல்லாம் இதெல்லாம் ஒரு தீர்வு வந்தாச்சு. இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் மேலே போனதும் இந்த sevvai vakram பெற்று பதினொன்றுக்கு போகிறது தாங்க உங்களுக்கு இவ்வளோ ப்ளஸ்ஸாக கொடுக்க போகுது. அப்போ இதுக்குண்டான பரிகாரம் இன்னும் இருக்குது. ஆக இந்த விஷயம். அப்போ திருமணம் கிரக காலகட்டம் உறுதியாக நிச்சயமாக போகுது. திருமணத்தின் மூலம் வளர்ச்சி உண்டு. இதன் மூலம் வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது, மாற்று கருத்தில். வேலையோகம் உண்டு. ரைட். பத்தாம் அதிபதி ஏழில் அவரே. அப்போ தொழில் எப்படி இருக்குது? பத்துக்குரிய ஏழில் பண்ணும்போது தொழிலில் வளர்ச்சி, கிளை நம்பர் ஆஃப் கிளைண்ட் இன்க்ரீஸ் ஆக போகிறாங்க.
கூட்டுத்தொழில் மூலம் ஆதாயம். இந்த இடத்துல கூட்டு பண்ணலாமா? வேலையாட்கள்கள் முதல்ல மூணாம் அதிபதி வேலையாட்கள் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது. இந்த பொதுவாகவே சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணு பத்து தொடர்பு வந்துடும். அப்போ கமிஷன் வகையில் வருமானம், கம்ப்யூட்டர், கொரியரு, ஒரு சின்ன பயணத்தின் மூலம் ஆதாயங்கள் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவர் ஏழில் இருக்கும்போது அனைத்தும் நிவர்த்தி ஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு லாபகரமாக கொடுக்கிறார். உங்கள் நாலாம் அதிபதி ரொம்ப முக்கியம். நாலாம் அதிபதி தாயை குறிக்கும், சொத்து சுகங்கள், உங்களின் ஹெல்த் சம்பந்தப்பட்டது, உங்களின் மனநிலை எல்லாம் இவர் தான். இவர் சில காலங்களாக பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அது வலிமை குன்றி இருப்பது, பல தொந்தரவுகள், சொத்து சுகம், தாயின் உடல்நிலை, மன மன நிம்மதி இல்லாமல் குழப்பங்கள் ஏற்பட்டது. இப்போ வக்ரம் பெற்றிருக்கும்போது உச்சம் பெற்ற சமம். இப்போ தான் ஒரு கான்ஃபிடென்ட்டாக தெளிவாக முடிவெடுக்க போகிறீங்க. தாயின் உடல்நிலை சீராக போதும், சொத்து சுகத்தின் சொத்தோட மதிப்பு உயரப்போகுது. இந்த ஷேர் மார்க்கெட்டில் பணம் கீழே விழுந்து நிறைய லாஸ் ஆச்சு, இப்போ திருப்பி மீண்டு வர போகிறாங்க. விரயங்கள் இருந்து லாபங்களாக மாறப்போகிறது. எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் அஞ்சாம் அதிபதி, அவர் உங்கள் ராசிக்கு பத்தில் பயணிக்கிறார். அஞ்சு பத்து தொடர்பு. அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு வெற்றி வாய்ப்பு உண்டு. அவங்க வளர்ச்சி அடையதன் கண்கூடாக பார்க்க போகிறீங்க. தொழிலில் மனசுக்கு பிடிச்ச சூழ்நிலை ஏற்பட போகிறது. குலதெய்வம் சம்பந்தப்பட்ட கோயில் வகையில் ஆதாயம் உண்டு. வேலையாட்கள் நிரந்தரமாக சம்பாத்தியம் அதிகப்படுத்தி கொடுக்க போகிறாங்க. பத்திலிருந்து ரெண்டு நாலு ஆறை பார்க்கறதுனால வருமானம் உண்டு, இடம் சொத்து வாய்ப்புகள் உண்டு, கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. இத்தனை நாளாக இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறது. எவ்வளோ விஷயத்தை கனெக்ட் பண்ணுது. ரைட். இப்போ அடுத்த கேள்வி, திருமணத்தில் எவ்வளோ பண்ணி ராகு கேது ஒரு சின்ன தடங்கள் இருக்கும். உங்கள் ரெண்டாம் இடத்துல கேது, எட்டில் ராகு. இந்த ராகு கேது தொந்தரவு ஏதோ சின்ன உங்கள் ராசி ஜாதக ரீதியாக ராகு கேது தொந்தரவு இல்லைனா கூட ராகு கேது பரிகாரம் தேவைப்படும். இது கோச்சார ரீதியாக அடிக்கடி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா செவ்வாய்ங்கிறது விநாயகரையும் குறிக்கும். விநாயகர் கோயில், ராகு கேது ஸ்தலத்துக்கு புற்று வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது திருமணம்ங்கிறது உறுதிப்படும். இது மாற்று கருத்து அல்ல. இப்போ முக்கியமாக இப்போ சைன் அக்ரிமெண்ட் போடுறது, கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது சில மாதங்கள் தவிர்க்கணும். இந்த மாதத்தில் கொஞ்சம் யோகம் இல்லை. ஏன்னா ஆறு ஏழுக்குரியவர் சம்மந்தப்படும் போது ஜாமீன் கையெழுத்து ஜாமீன் போடும்போது சிறு விரயங்கள் ஏற்பட்டு போயிடும். இந்த கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, மொபைல் ஃபோன் கொஞ்சம் பார்த்துக்கங்க. இந்த தண்ணி படுறது, சிறு விரயங்கள் ஏற்படுறது, இந்த வைரஸ் வர்றது, ஸ்டார்ட் ஆகலை, இந்த மாதிரி ஏதாவது சின்ன ஒரு தொந்தரவு ஏற்பட்டுரும். குறிப்பாக பைக்கில், இந்த பைக்கில் என்ன சர்வீஸ் விட்டு எடுக்கணும், இந்த நேரத்தில் வண்டி இந்த சம்மந்தப்பட்டதெல்லாம் தொந்தரவு ஏற்படும். அப்போ ப்ளஸ் நிறையா இருந்தாலும் சின்ன சின்ன முக்கியமான சொல்ல வேண்டிய விஷயம் சொல்லி தானே ஆக வேண்டியிருக்கு. அது கவனம். ரைட். இந்த செவ்வாய் வக்ரத்தில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, உங்கள் உடல் உபாதைகள் குறைந்து ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படுகிறது. ஹெல்த்தில் தாங்க பல பிரச்சனைகள் இருக்குது. அதுவாக இருக்குமா இதுவாக இருக்குமா, சும்மா கேஸ்ட்ரு வந்து கேஸ்ட்ரபிக்கு வந்தாலும் கூட ஹார்ட் ப்ராப்ளமானு டவுட் பட்டதில் பல பேர். சின்ன கால் நரம்பு சுளுக்குனதுக்கு காலில் முட்டி தெஞ்சிருச்சுன்னு நினச்சது பல பேர். இந்த வயசானவங்களை அது மனசு சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தது. மனசு வலுப்பட்டோன்னே இத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்தாச்சு. குறிப்பாக மாணவர்கள், இந்த மாணவர்கள் பார்த்திங்கன்னா நாலாம் அதிபதி பன்னெண்டில் விரயத்தில் இருந்தாலும் படிப்பு சம்மந்தமாக கொஞ்சம் டல்லாக இருந்தாங்க. மீண்டும் பிரைட்டாக வரைகிற சூழ்நிலை. இந்த டல்லாக இருக்கும்போது என்னென்னா சின்ன சின்ன பேட் நேமாக இருக்கலாம், டீச்சர்கிட்ட சின்ன பிரச்சனையாக இருந்ததுன்னா இன்டர்ன்ஷிப் இன்டர்னல் மார்க்கில் கொஞ்சம் அதிகப்படுத்த முடியாமல் இருந்தது, இதெல்லாம் இருந்தது. இப்போ உங்களுக்குன்னு ஒரு கௌரவம், சுய கௌரவம் வந்து அப்படி படிப்படியாக டெவலப் ஆகிற சூழ்நிலை வந்தாச்சு. பொதுவாக இந்த சிம்மராசிக்காரங்க மலைக்கோயில்கள் வேண்டுதல் கொஞ்சம் பெண்டிங் இருக்குங்க, அதை பார்த்து சரி செஞ்சுட்டு வாங்க. குறிப்பாக கண் சம்மந்தப்பட்டதில் கவனம். ஆறு, அதாவது ஆறாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி ரெண்டு தொடர்பு ஏற்படுது. ரெண்டாம் அதிபதி ஆறில் இருந்து சூரியன் என்ற கிரகத்தோடு, அது ஒளி கிரகம், சனி வீட்டில் எல்லாமே சனி வீட்டிலே தொடர்புது. இந்த நேரத்தில் கண் கண் சம்மந்தப்பட்டது, பல் சம்மந்தப்பட்டது, இது கவனம். இந்த பிரச்சனையை வந்தால் பாருங்கள். இது வயதானவங்களுக்கு சொல்கிறேன். இதை தவிர யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்க எண்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சில முக்கிய பரிகாரங்கள் இருக்குது, பார்ப்போம். அந்த யூடியூப் சேனலில் கேட்ட கமெண்ட்ஸ்க்கான பதில்கள் இப்போ சொல்லிடுறேன். நிறைய பேர் கேட்ட கேள்விகள்: வேலை எப்போ கிடைக்கும், வெளிநாடு வாய்ப்பு ட்ரை பண்ணலாமா, சொந்த உறவுகளை விட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கே, இது ரைட்டா? முதல்ல உங்களுக்கு உறவுகள் விட்டு தொலைதூரமாக செல்லக்கூடிய வாய்ப்பு வருகிறது, எடுத்துக்கங்க. சிறு பிரிவு வருகிறது, அது சுபப்பிரிவு. நீங்கள் எடுத்துக்கலைன்னா கணவன் மனைவி சண்டை சச்சரவு வந்து பெரிய பிரிவாக வாய்ப்புண்டு. அஷ்டமத்து சனி அடுத்து வருகிற காலகட்டத்தில் குடும்ப உறவுகள் விட்டு கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிட்டு போயிட்டு வர வேண்டிய சூழ்நிலை உண்டு. அப்போ இதை எடுத்துக்கலாம். வேலை கிடைக்குமா? உறுதியாக கிடைக்கும். லோக்கலில் ட்ரை பண்ண வேண்டாம், வேறு இடத்துல கொஞ்சம் லாங்காக ட்ரை பண்ணுங்கள். இல்லை வெளிநாடு வெளி மாநிலம் கொஞ்சம் வெளியாக ட்ரை பண்ணுங்கள். சொந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. அது இப்போ ஏன்னா இப்போ தற்காலிகமாக இன்றைக்கி சொல்லிடுவேன், சுக்கிரன் நல்லா இருக்குது, ஏழில் இருக்குது, ஆனால் பின்னாடி பிஸ்னஸ் இன்றைக்கி ஒன்று ஒரு நாள் முடிய போகிறதில்ல. பொது தொழில் பிஸ்னஸ் இப்போ வேண்டாம். உங்கள் கேள்விக்கெல்லாம் பதில் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், அடுத்து ஒரு சில பரிகாரங்களும் ராசி எண்களும் சொல்லிடுறேன். முக்கியமாக இந்த நேரத்தில் என்னென்ன கோயிலுக்கு சென்று வந்தால் வளர்ச்சியை கொடுக்கும், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். குறிப்பாக நீங்கள் செஞ்சு சென்று வழிபட வேண்டிய இது பார்த்திங்கன்னா முருகர் கோயில். அதில் திருத்தணி முருகர் கோயில் வழிபாடு ரொம்ப நல்ல- எல்லாரும் திருத்தணி போக முடியாது, அதற்கு இன்னொரு ஆப்ஷன் கொடுக்கணும். புதன்கிழமை அன்று முருகர் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு வளர்ச்சி, வெற்றி. ரைட். இப்போ சனி பகவான் ஏழுலேருந்து கொஞ்சம் மட்டும் ஆக பெரிய பாதிப்பு கிடையாது, சு சுபகிரகங்கள் சேர்ந்திருக்கு. இருந்தாலும் சனி பகவான் இன்னும் வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்கு, இன்னும் பண்ணுறதுக்கு என்ன காரணம்னா, சனிக்கிழமை அன்று பூக்கள், சனீஸ்வரருக்கு உண்டான பூக்களோ சனீஸ்வரருக்கு அந்த ஆடை, அந்த துணி மாதிரி வஸ்திரம் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யும் பொழுது, இந்த சுக்கிரன வஸ்திரம் வஸ்திரம் வாங்கி வழிபடுத்தும் போது இன்னும் அதோட நெகட்டிவ் குறைஞ்சு பாசிட்டிவ் அதிகரிக்க போகுது. ரைட். இதை மறக்காமல் பண்ணுங்கள். நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான எண்கள், ராசி எண்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நம்பர், அதில் குறிப்பாக நீங்கள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஏழாம் நம்பர், மூணாம் நம்பர், இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள். இதில் திங்கட்கிழமை வியாழக்கிழமையெல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகிறது மாற்றுக்கிறதுல. ரைட். இதை த தவிர வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகம் தான் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உறுதியாக பதில் கொடுக்குறேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.